नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बेलायकॉन बटन नक्कीच जाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेचच्या लगेच बघायला मिळतील तसेच कमेंटमध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती रावरी वांबरी तूर लोकल अवक चोवीस क्विंटलची கமித் கம சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார் ஆட்சே பாக ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி ததா சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் புச தூர்லோக்கல் அவகிசே பந்தா க்விண்டல் கமித் கம சாஹார ஆடசே நவ்வது ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தசா சாஹி சாரே தீச ரூபாய் கவிண்டல் பைட்ட தூர்லோக்கல் அவக சௌர க்விண்டல் கமித் கம சாஹார சாரே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹார பாரசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி ததால் சாஹார நோசே எக்வன் ரூபாய் க்விண்டல் கார்த்தூர் லோக்கல் அபக நோசே க்விண்டல் கமித் கமதா சாஹார தீனே ஐசி ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார தீனே நவ்வது ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் மோர்ஷி தூரலோக்கல் அபகே தோன் க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார பஞ்சிசி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தத சாஹார பச்சே பன்னாச ரூபாய் கவிண்டல் யோதமா தூர அவக திரிபன் க்விண்டல் சி கமித் கம்தா சாஹா சாசே பசல் சர்வசாரண சாஹிபாரி க்விண்டல் ஜாஸ்தீ தீன்சே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் சிகிடி தூர்ல தீன்சே பன் க்விண்டல் சி கமித் கமார் பார்த்த தோன்ஷே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹார தீனே நவ்வது ரூபாய் கவிண்டல் ஜாத்தி தசா சாஹார பாரசே எக்னா ரூபாய் கவிண்டல் வாஷிம தூர அவகே க்விண்டல் கமித் கம்தா சாஹார சாஷே பஞ்சிசி ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹார ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தாச சாஹார பாசே ரூபாய் கவிண்டல் வாஷிமனசிங்க தூர அவே பன்னா க்விண்டல் கமித்ம சாஹார ஆடசே பன்னை ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹார பன்சே கவிண்டல் ஜாஸ்தி ததா சாஹா தீசே பன்னாச ரூபே கவிண்டல் மூத்திஜபூர தூரிலஷே பஞ்சிசி கவிண்டல் கமித் கமத சாஹார பார்த்தே ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா நோசே தா ரூபே க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹார தீசே வீஸ் ரூபாய் கவிண்டல் டிசை பன்னாச கவிண்டல் कमीत कमी कमीतकमदास सहा हजार नऊशे पंच्याऐंशी रुपये क्विंटल सर्वसाधारण सात हजार एकशे पंच्याऐंशी रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे रुपये क्विंटल कोपरगाव तूर, तूर लाल अवक सत्तावीस क्विंटलची कमीत कमी कमदार पाच हजार नऊशे एकाहत्तर रुपये क्विंटल सर्वसाधारणतः सहा हजार एकशे बारा रुपये क्विंटल जास्तीत आज सहा हजार एकशे एक्क्याण्णव रुपये क्विंटल परतूर तूर लाल अवघ चव्वेचाळीस क्विंटलची कमीत दर सहा हजार सहाशे एक रुपये क्विंटल सर्वसाधारणतः सहा हजार सातशे एकावन्न रुपये क्विंटल जास्तीत आज सहा हजार नऊशे ऐंशी रुपये क्विंटल मेहकर तूर लाल अवक दोनशे दहा क्विंटलची कमीत दर सहा हजार दोनशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार सातशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार दोनशे रुपये क्विंटल बरोरा तुरलाल अवघे एकोणतीस क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल धरंगाव तुरलाल अवघ पंच्याऐंशी क्विंटलची கமித் கமலா சாஹார ஆட்டுசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் சர்வசால சாஹார நோசே தீச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹாரி ரூபாய் கவிண்டல் துஜாப்பூர் தூர்ல அவுக்கு தோனே சௌத்திச க்விண்டல் கமித் கமலா சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாத சாஹார நோசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹா தோன்சே பஞ்சி ரூபாய் க்விண்டல் சேனா தூர்ல அவுக்கவன் க்விண்டல் கமித் கமலா சாஹார சாரசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரந்த சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹா ரூபாய் க்விண்டல் மங்களுப்பேர தூர்ல அவகோ திரேப்பா கவிண்டல் கமித் கமதா சாஹா தோன்சே நவ்வது ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹா நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சத சாஹா தீன்சேச ரூபாய் க்விண்டல் சிந்திசேலூ தூர்ல அவக சத க்விண்டல் கமித் கமதா சாஹா தோனே பன்னாச ரூபே க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே பன்னாச ரூபாய் கவிண்டல் ஜாத்த சாஹ சாசே பஞ்சாவே கவிண்டல் காட்டோ தூர்லோக்கல் அவக பச கவிண்டல் கமித் கம சாஹார பன்சே க்விண்டல் சர்வசாதாரண சாஹார பச்சே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாத்தி தான் சாஹார ஆய்வு க்விண்டல் மஞ்சரோ தூரிச்சவாண பாண்ட அவ பார்த்தே தேரா க்விண்டல் கமித் கமதா சாஹார சாரசே ரூபாய் க்விண்டல் சர்வசார சாஹா தோன்சேக்கூப்பே க்விண்டல் ஜாஸ்தி ததா சாஹா சாரே பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாக்கேட துரிச்சவாண படரா அவக்குஷே ஆன்டல் ச கமித் கம சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹார ஆடசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார ரூபாய் க்விண்டல் ஷோக போதி துரிச்சவன் படரா அவக எக்கேஸ் க்விண்டல் சி கமித் கமி சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹோ ரூபாய் க்விண்டல் கமா துரிச்சவா படரா அவக்கு ஆடசே க்விண்டல் கமித் கமத சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹோ ரூபாய் க்விண்டல் ஜாத்தா சாஹா சாசை எக்வன் ரூபாய் க்விண்டல் परतूर तुरीचं वान पांढरा अग चव्वेचाळीस क्विंटलची कमीत कम दर सहा हजार सहाशे रुपये क्विंटल सर्वसाधारणत सहा हजार आठशे रुपये क्विंटल जास्तीत हजार सहा हजार नऊशे एकावन्न रुपये क्विंटल तुजापूर तुरीचं वान पांढरा अग एकशे छत्तीस क्विंटलची कमीत कमदास सहा हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारणत सात हजार रुपये क्विंटल जास्तीत जस सात हजार दोनशे रुपये क्विंटल तरी होते पंधरा जानेवारी दोन हजार सव्वीस अस्च महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आतापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे मग भेटूया आणि सोबत तोपर्यंत नमस्कार बाय बाय